சில தீர்மானங்கள் எடுத்திருக்கின்றது. எனவே அந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற இன்றைய ஊடகவியலாளர் மாநாட்டிலே புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகாரங்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் வெகுசன ஊடக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமாகிய கௌரவ விஜித ஹேரத் அவர்கள் இணைந்து கொண்டிருந்தார். அவரோடு அரசாங்க தகவல் திணைக்களத்தினுடைய பணிப்பாளராக கடமையாற்றுகின்ற H S K J Bandara அவர்களும் இன்றைய இந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலே கலந்து சிறப்பித்தார்கள். அந்த அடிப்படையிலே எடுக்கப்பட்ட சில முடிவுகளை நாங்கள் இங்கே உங்களுக்காக வழங்க இருக்கின்றோம். முதலாவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்காக நிதி ஒதுக்கீடு வழங்கல் என்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி நானூற்றி மூன்று கீழ் பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது இருபத்தி நாலாம் தேதி அதி விசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் இலங்கையினுடைய ஒன்பது மாவது இலங்கையினுடைய ஒன்பதாவது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினொன்று பதினான்காம் தேதி பாராளுமன்ற பொதுத் தேர்தலை நடத்துவதற்கு தொகுதி திகதி குறித்தொதுக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் பாராளுமன்ற பொதுத் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படவில்லை. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் பாராளுமன்ற பொதுத் தேர்தலை நடத்துவதற்காக திரட்டு நிதியிலிருந்து நிதியை விடுவிப்பதற்கு அரசியலமைப்பினுடைய நூற்றி ஐம்பதாவது உறுப்புரையின் நான்காவது உப உறுப்புரையின் மூலமாக ஜனாதிபதி அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான திரட்டு நிதியத்திலிருந்து ஐந்து பில்லியன் ரூபாய்களை விடுவிப்பதற்காக கௌரவ ஜனாதிபதி அவர்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ள படிமுறைகள் தொடர்பாக அமைச்சரவை உடன்பாடு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொது தேர்தலை நடத்துவதற்கு ஏற்புடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எடுக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஈடு செய்யப்பட வேண்டிய செலவான ஆறு பில்லியன் நிதி ஒதுக்கீட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு எதிர்பார்க்கப்படும் இடைக்கால நிறைவேற்று கணக்கின் மூலம் ஒதுக்கி வழங்குவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அடுத்த முடிவாக அமையப்பட்டிருப்பது தீர்மானமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதியினுடைய உரித்துக்கள், கொடுப்பனவுகள் மற்றும் சிறப்புரிமைகள் மீள கவனம் செலுத்துதல் என்ற தலைப்பின் கீழ் மக்களுடைய வாக்குகளால் நியமிக்கப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு, அமைச்சர்களுக்கு மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு சம்பளம், கொடுப்பனவு, ஓய்வூதியம், உத்தியோகபூர்வ இல்லம், வாகனங்கள், பணியாட்குழாம், அலுவலக உபகரணங்கள் மற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் போன்ற பல்வேறு உரித்துக்கள், கொடுப்பனவுகள் மற்றும் சிறப்புரிமைகள் வழங்கப்பட்டுள்ளன. குறித்த உரித்துக்கள், கொடுப்பனவுகள் மற்றும் சிறப்புரிமைகளை வழங்குவதற்காக மக்களுடைய வரி பணத்திலிருந்து அரசு குறிப்பிடத்தக்க அளவு செலவை வருடாந்தம் மேற்கொள்கின்றது. தற்போதுள்ள அரச நிதியில் மேற்படி அதிகளவான செலவுகளை குறைக்க வேண்டிய தேவை கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய அது தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து திரைசேரிக்கு தேவையற்ற செலவு சுமைகளை ஏற்படுத்துகின்றதும் மற்றும் தர்க்க ரீதியற்ற உரித்துக்கள், கொடுப்பனவுகள் மற்றும் சிறப்புரிமைகள் தர்க்க ரீதியான முறையில் மட்டுப்படுத்துவதற்கு அல்லது மாற்று முறைகளை அறிமுகப்படுத்துவதற்கு பொருத்தமான விதந்துரைகளுடன் கூடிய விவரமான அறிக்கை இரண்டு மாதங்களில் சமர்ப்பிப்பதற்காக கீழ்காணும் கட்டமைப்புடன் கூடிய குழு ஒன்றை நியமிப்பதற்காக சட்டம், பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவலர்கள், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழில் அமைச்சராக கௌரவ பிரதமர் அவர்கள் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அந்த குழுவினுடைய தலைவராக ஓய்வு நிலை உயர் நீதிமன்ற நீதியரசர் திரு கே டி சித்திரஸ்ரீ அவர்களும், அதனுடைய செயலாளராக அதனுடைய அங்கத்தவர்களாக ஓய்வு நிலை அமைச்சருடைய செயலாளர் திரு டி திசாநாயக் அவர்களும், அதே போன்று ஓய்வு நிலை மாவட்ட செயலாளர் அல்லது அரசாங்க அதிபராக திருமதி ஜெயந்தா சி டி புலுமுல் அவர்களும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அடுத்ததாக கட்டுப்பணம் விடுவிப்பதில் நிலவுகின்ற மட்டுப்பாடுகளை நீக்குதல். ஒரு சில செலவுகளுக்காக திரைசேரி மூலமாக அந்தந்த அமைச்சுக்களுக்கு கட்டுப்பணத்தை விடுவிக்கும் பொழுதோ குறித்த செலவுடைய முன்னுரிமையின் அடிப்படையில் நிதி அமைச்சினுடைய அங்கீகாரம் பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும் என இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டு பதிமூன்றாம் அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் தொடர்ந்தும் கட்டுப்பணம் விடுவிக்கும் போது முன்னுரிமை அடிப்படையை பயன்படுத்த வேண்டிய தேவை இல்லாதிருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளமையால் நிதி அமைச்சனுடைய விஷேட அனுமதியை பெற்றுக் கொள்ளாமல் அத்தியாவசிய செலவுகளுக்காக கட்டுப்பணத்தை விடுவிப்பதற்காக நிதி விடயதானத்துக்கு பொறுப்பான செயலாளருக்கு அதிகாரத்தை வழங்குவதற்காக நிதி பொருளாதார அபிவிருத்தி கொள்கை வகுப்பு திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அபிவிருத்தி அமைச்சராக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அடுத்ததாக உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகர்களாக இரண்டு பேர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அரசியலமைப்பினுடைய நாற்பத்தி ஓராவது உறுப்பினருடைய முதலாம் உப உறுப்பினருக்கு அமைய ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகர்களாக இரண்டு பேர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பதாம் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அமுலுக்கு வரும் வரையில் இந்த நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. திரு துமிந்த புலங்கமுவ பொருளாதார விவகாரங்கள் மற்றும் நிதி தொடர்பான ஜனாதிபதி ஆலோசகராகவும் மற்றும் கலாநிதி ஏ ஏ ஜே பெர்னாண்டோ அவர்கள் பொருளாதார விவகாரங்கள் மற்றும் நிதி தொடர்பான ஜனாதிபதி ஆலோசகராக கௌரவ சேவையின் அடிப்படையில் நியமிப்பதற்கு அமைச்சரவை ஆஹ் உடன்பாடு தெரிவித்துள்ளது. அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகத்துக்கான பதவிக்கான நியமனம். அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயமாக பணியாற்றிய தினித் சிந்தக கருணாரத்ன அவர்கள் பதவி விலகியமையால் அப்பதவி தற்பொழுது வெற்றிடமாக காணப்படுகின்றது. அதனால் அரசாங்க தகவல் திணைக்களத்துடைய பணிப்பாளர் நிர்வாகம் பதவியில் பணிபுரிந்து இலங்கை நிர்வாக சேவையினுடைய தரம் ஒன்று அதிகாரியான H S K J Bandara அவர்களை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகமாக முழுநேர பதில் கடமைக்கு நியமிப்பதற்காக புத்த சாசனம் மற்றும் புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகாரங்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் என்ற என்ற அடிப்படையில் ஊடக அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டு தலைமை அதிபதி பதவிக்கு பதில் கடமை நியமனம். உங்களுக்கு தெரியும், அவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே அந்த குடியகல்வு குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டு தலைமை அதிபதி பதவிக்காக பொது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சனுடைய மேலதிக செயலாளராக தற்போது கடமையாற்றி வருகின்ற இலங்கை நிர்வாக சேவையினுடைய விஷேடத்தர உத்தியோகத்தரான திருமதி பி எம் டி நிலூஷா பாலசூரி அவர்களை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் குடியகர்வு குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டு தலைமை அதிபதி பதவிக்கு பதில் கடமை நியமிக்காக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அடுத்ததாக அமைச்சரவை பேச்சாளராக புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகாரங்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் வெகுசன ஊடக அமைச்சராக கௌரவ விஜித ஹேரத் அவர்களை நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கி உள்ளது. இதுதான் இன்று, அதாவது நேற்று ஜனாதிபதி செயலகத்திலே ஜனாதிபதி ANURA KUMARA DISSANAYAKE அவருடைய தலைமையில அமைச்சரவை கூடிய போது எடுக்கப்பட்ட சில முக்கியமான முடிவுகளாக காணப்படுகின்றது. அதற்கப்பாக அதற்கப்பால் ஊடகவியலாளர்கள் சில கேள்விகளை இதன் போது தொடுத்திருந்தார்கள். பல கேள்விகள் இதன் போது தொடுக்கப்பட்டது. அந்த கேள்வியினுடைய சுருக்கத்தை, முக்கியமான விடயத்தையும் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். உங்களுக்கு தெரியும், அவர் குறிப்பிட்ட விடயங்களில் மிக முக்கியமான விடயம் அமந்திகா இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி, அதாவது முக்கியமாக இந்த ஒரு கெசட் அறிவித்தலிலே கையொப்பமிட்டிருக்கின்றார். பாதுகாப்பு தொடர்பில் ஏதாவது பிரச்சனை இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியை தொடுத்திருந்தார். அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்ட விடயம், அவசர நிலை ஏற்படாமல் ஏற்பட்டால் முப்படைகளை பயன்படுத்துவது தொடர்பான ஒரு சாதாரணமாக ஒவ்வொரு மாதமும் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு அமைச்சரவை பத்திர, அதாவது கெசட் வர்த்தமானிலே ஒரு கையொப்பமிடப்பட்டிருக்கின்றது. புதிய விடயம் அல்ல, மாதம் மாதம் நடைபெறுகின்ற ஒரு விடயமாக அமைந்திருப்பதாக அவர் அதனை குறிப்பிட்டிருந்தார். அடுத்த ஒரு கேள்வி தரிது அவர்கள் கேட்டிருந்தார். கடன் மறுசீரமைப்பு தொடர்பாக உங்களுக்கு தெரியும் என்ன நடவடிக்கைகள் அரசாங்கம் மேற்கொள்ள இருக்கின்றது என்று. அதாவது நாளை I M F அதிகாரிகள் இலங்கைக்கு வர வருகை தர இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் அவர்களோடு ஆரம்ப கட்ட கலந்துரையாடல்களில் நாங்கள் ஈடுபட இருக்கின்றோம். விரிவான கலந்துரையாடல் இடம்பெற மாட்டாது. அந்த விரிவான கலந்துரையா கலந்துரையாடல்களிலே நிதி அமைச்சருடைய செயலாளர், அதே போன்று மத்திய வங்கியினுடைய ஆளுநர் மற்றும் பொருளாதார ஆலோசகர்களாக ஜனாதிபதியினுடைய இரண்டு பேர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதாவது இம்மாத நடுப்பகுதியில் நியூயார்க்கில் நடைபெறுகின்ற அந்த கலந்துரையாடலில் அது தொடர்பான பூரணமான விளக்கங்களை அவர்கள் கலந்துரையாட இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக அவர் குறிப்பிட்ட விடயம் இன்னும் ஒரு விடயம், தரம் ஐந்து புலமை பரிசில் தொடர்பான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் உங்களுக்கு தெரியும், பெற்றோர்கள் குறிப்பிட்ட குறிப்பிட்டார்கள் மூன்று கேள்விகள் அல்ல எட்டு கேள்விகள் கசிந்துள்ளதாகும். எனவே அது தொடர்பான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று பெற்றோர்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை பிரயோகித்தனர். எனவே தரம் ஐந்து புலமை பரிசில் விடைத்தாள் திருத்தும் பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது அந்த எட்டு கேள்விகள் கசிந்ததற்கான ஆவணங்களை சான்றுகளை சமர்ப்பிக்க அவர்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் உரிய கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் அவர்கள் இதன் போது தெரிவித்திருந்தார். அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான விடயம் குறிப்பிடப்பட்டது. உங்களுக்கு தெரியும், இந்த பாஸ்போர்ட் வழங்குகின்ற நடைமுறை தொடர்பான ஒரு விடயம். இந்த விடயத்திலே பல்வேறு ஊடகவியலாளர்கள் கேள்விகளை தொடுத்திருந்தார்கள். உண்மையிலே உங்களுக்கு தெரியும், தற்பொழுது குடியகல்வு மற்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் கட்டுப்பாட்டாளர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த பாஸ்போர்ட் வழங்குகின்ற முறைமை உண்மையிலே இ பாஸ்போர்ட் என்று காணப்படுகின்றது. பாஸ்போர்ட் பதினையாயிரத்துக்கு குறைவாக காணப்பட்டமையால், அதாவது ஸ்டோக் குறைவாக காணப்பட்டமையால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. விஎஃப்எஸ் தொடர்பாக நீதிமன்ற தீர்ப்பும் காணப்படுகின்றது. பழைய முறைமைக்கு அதனை வழங்க வேண்டிய தேவைப்பாடு காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவே இது தொடர்பாக அமைச்சரவை கடந்த காலங்களில் எடுத்த சில தீர்மானங்கள் தான் இந்த பிரச்சனையை உருவாக்கி இருப்பதாகவும், எனவே இன்று அது தொடர்பான முக்கியமாக சட்டமா அதிபருடைய அந்த அறிவுறுத்தலுக்கு அமைய அவருடைய ஆலோசனையை பெற்று இன்று நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடுக்க தற்பொழுது விசாரிக்கப்பட்டு வருகின்றது. மக்களுக்கு சாதகமான ஒரு முறைமை ஏற்படும் என்று இதன் போது அமைச்சர் அவர்கள் இதன் போது நன்றி தெரிவித்து ஞாபகப்படுத்தினார். அடுத்ததாக வெளிநாட்டு தூதரகங்களை கடமையாற்றுகின்ற அரசியல்வாதிகளுடைய உறவினர்கள் மற்றும் பிள்ளைகள் அவர்கள் மூல திரு அழைக்கப்படுவாரா என்ற ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டது. அதற்கு அவர் குறிப்பிட்ட விடயம் இது தொடர்பான விடயங்கள் ஆராய்வதற்காக உரிய பணிப்புரை வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆய்வறிக்கை கிடைக்க கிடைக்கப்பட்டதன் பின்னர் உடனடியாக அந்த விடயங்கள் உடனடியாக அமலுக்கு வரும் என்றும், அடுத்ததாக அரசு பொறிமுறையை சரியான முறையில் இயக்குவதற்காக பல மாற்றங்கள் மேற்கொள்ளப்படவில்லை. குறிப்பாக தற்பொழுது உங்களுக்கு தெரியும் கட்டங்கட்டமாக அந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பாராளுமன்ற தேர்தலுக்கான திகதி குறிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தி அரச பொறிமுறையை நாங்கள் குழப்புவதற்கு முயற்சிக்கவில்லை. எங்களுடைய ஆட்சி வந்ததும் குறிப்பாக நாங்கள் நடைபெற்ற ஊழல் மோசடி தொடர்பாக விசாரிப்பதற்கு நாங்கள் உரிய ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுப்போம் என்று மத்திய வங்கி பிணைமுறி மற்றும் அதே போன்று அந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை யாவும் கட்டங்கட்டமாக எந்த பாரபட்சமின்றியும் அந்த விடயங்கள் முன்னெடுக்கப்படும் என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான விடயம் குறிப்பிடப்பட்டிருந்தது. பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படுவதற்குரிய நடத்தப்பட தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படுமா என்று தொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது அரசாங்கம் நியமிக்கப்பட்டதன் பின்னர் வரவு செலவு திட்டத்தில் இது தொடர்பான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என்றும், அதே போன்று பதிமூன்றாவது அரசியல் அமைப்பு திருத்தம், அதே போன்று அரசியல் கைதிகள் விடுதலை விடுவிப்பு போன்ற விடயங்களில் அரசாங்கம் கட்டங்கட்டமாக குறிப்பாக அந்த செயற்பாடுகளை செயற்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்ற அடிப்படையில் தான் அந்த ஊடகவியலாளர் கேட்ட கேள்விகளுக்கான பதில்கள் அமைந்திருந்தது. இதுதான் நேற்று நடைபெற்ற அதாவது அமைச்சரவை கூட்டத்திலே எடுக்கப்பட்ட சில முடிவுகளாக இருக்கின்றது.